நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நம்முடைய கனவு உலகத்தில் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு ஒன்று ஒன்றா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி எனக்கு கமெண்டில் வந்திருந்த கேள்வி பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து பேங்க்கில் அடமானம் கடன் வாங்குகிறேன், பணம் வாங்குகிறேன், அந்த அளவுக்கு எனக்கு எலிஜிபிலிட்டி இல்லை. நான் அதனால் என்ன பண்ணுறேன்னா, ப்ரைவேட்டாக தெரிந்த நண்பர் ஒருத்தரை ஒருத்தர்கிட்ட அடமானம் பண்ணி என்னுடைய சொத்தை அடமானம் பண்ணி கடன் வாங்குகிறேன். அப்படி வாங்கினா நல்லதா? அவர்கிட்ட அடமானம் போடும்போது நான் எந்தெந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் கொடுக்கணும், அந்த மாதிரியான விஷயத்தை கேட்டிருந்தார். அந்த கேள்விக்கு பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிற பெரும்பாலான நபர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகமாகவும் இருக்குது. ஏன்னா அடமானம் அப்படின்ற போது நம்ம பேங்க்குக்கு வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா மாதம் மாதம் emi கட்டுறோம். emi கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் பேங்க் வந்து நமக்கு எழுதி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ஓசி கொடுத்துருவாங்க. அப்புறம் சொத்து வந்து கிளியர் ஆயிரும், நம்ம சொத்து நமக்கு வந்துடும். ஆனால் ப்ரைவேட் பாடி, இப்போ உங்களை மாதிரி என்ன மாதிரி தனியார் ஒருத்தர்கிட்ட வந்து சொத்தை வந்து அடமானம் எழுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் பல பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு வந்து கோர்ட்டில் தான் போய் சில கேஸெல்லாம் முடியுது. இப்போ அந்த அடமானம் வந்து என்ன சிக்கலை கொண்டு வருது அப்படின்றத சொன்னாலே நம்ம எப்படி அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிய வரும். முதல்ல வந்து ஏன் வந்து தனியார்கிட்ட வந்து அடமானம் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து தொகை வந்து முதல்ல உடனே தேவைப்படும், உடனடியாக தேவைப்படும், குறைஞ்ச தொகையாக தான் இருக்கும். ரெண்டாவது, இவங்களுக்கு பேங்க்கில் இந்த தொகை கிடைக்கிற அளவுக்கு இவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்காது. இது ஒரு சிக்கல். இதெல்லாத்தையும் தாண்டி சில பேர் பேங்க்கை விட இது கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும், தெரிந்த நண்பர் தானே வாங்கிக்கலாம் அப்படின்ற விஷயமும் இருக்கும். இப்போது இந்த அடமானம் போடும்போது நீங்கள் எந்த சொத்தை அடமானம் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த சம்பந்தப்பட்ட நபருடைய முகவரி, ஆதார் அட்ரஸை வச்சு தான் அடமானம் பதிகிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு சொத்தை என் பெயருக்கு அடமானம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா என்னுடைய ஆதார் முகவரி இதெல்லாம் கொடுத்து அடமான பத்திரம் பதிஞ்சிக்கிறாங்க. அது நம்ம பத்திரப்பதிவுத்துறையில் அதுக்கான ஸ்டாம்ப் டியூட்டி ஃபீஸெல்லாம் கேட்டிங்கன்னா பதிஞ்சு கொடுத்துட்றாங்க. இந்த அடமானம் சட்டப்படி எத்தனை ஆண்டுகளுக்கு செல்லும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு. நான் அறிந்த தகவலை மட்டும்தான் சொல்கிறேன், அதனால் நான் ஒரு வழக்கறிஞர் கிடையாது. நான் இந்த அனுபவத்தில் அறிந்த தகவல்களை உங்கள்கிட்ட சொல்கிறேன். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு அடமானம் வந்து செல்லுபடியாகும். அப்போ நீங்கள் இந்த பணத்தை பன்னிரெண்டு ஆண்டுகளுக்குள்ளே கெட்டி அந்த அடமானம் கொடுத்த நபர்கிட்ட நீங்கள் மீட்டணும். அடமானம் கொடுத்த நபர்கிட்ட வந்து மீட்டுடணும். நீங்கள் இந்த சொத்தை மறுபடி வந்து உங்களுடைய வாரிசுகளுக்கு கொடுக்கணும்னாலோ, இல்லை நீங்கள் மறுபடியும் பேங்க்கில் கொண்டு அடமானம் வைக்கணும்னாலோ, இந்த சொத்தை மறுபடியும் நீங்கள் என்ன செய்யணும்னு நினச்சாலும் ஏற்கனவே நீங்கள் அடமானமாக வச்சுருக்கிற ஒருத்தர்கிட்ட மீட்டுறணும். அவருக்கு உரிய பணத்தை கொடுத்து அவரை வர வச்சு திருப்பி ரிஜிஸ்ட்ரேஷனில் எப்படி நீங்கள் வாங்கும்போது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களோ, கடன் வாங்கும்போது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களோ அதே போலவே அவரை வர வச்சு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். இது அடமானத்தில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வட்டியை மட்டும் கொடுத்துட்டு கொடுத்து முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தான் கொடுத்து முடிச்சிட்டோமே, அப்புறம் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்னு விட்டுருவாங்க. ஒருவேளை நீங்கள் வட்டி எவர்கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்களோ அந்த நபருக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து அவர் இறந்து போனாலோ, அல்லது அவர் வந்து நல்ல மனிதர் இல்லை அப்படின்னு சொல்கிற சூழ்நிலை வந்தாலோ, நீங்கள் கடன் வாங்கினதுக்கு பிறகு நீங்கள் எல்லா கடனையும் கொடுத்து முடித்த பிறகு கூட நீங்கள் எனக்கு கொடுக்கல, நீ எனக்கு கொடுக்கல, நீ கொடுத்துருந்தா நான் பாரு எழுதி வச்சுருப்பேன், நீ எனக்கு கொடுக்கல, மறுபடியும் பைசா செட்டில் பண்ணு, அப்புறம் தான் நான் கையெழுத்து போட்டு தருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில இடங்களில் அந்த அடமானம் கடன் கொடுத்த நபர் இறந்து போயிட்டார் அப்படின்னா அவருடைய வாரிசுகளுக்கு அவர் கடன் கொடுத்துருக்காரு, இவ்வளோ கொடுத்துருக்காரு, இவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியாமலே இருக்கும். சிலர் வந்து ஜென்யூனாக கையெழுத்து போட்டு தந்துடுவாங்க. சில பேர் நினைப்பாங்கன்னா, இல்லை நீங்கள் எங்களுடைய அப்பாவை இல்லை எங்கள் அம்மா எங்கள் அம்மாவை ஏமாத்திருக்க வாய்ப்பு இருக்குது, அந்த கடன் கொடுத்த நபரை நீங்கள் ஏமாத்திருக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டும் செட்டில் பண்ணுறதுக்கு எந்த ரெக்கார்டும் அவங்க எழுதி வைக்கல, எனக்கு சொல்லவும் இல்லை, நீங்கள் எனக்கு ஃபுல் அமௌண்ட்டும் செட்டில் பண்ணால் தான் வாரிசுகள் அப்படின்ற அடிப்படையில் அவர் கொடுத்த அடமானத்தில் நாங்கள் கையெழுத்து போட வருவோம் அப்படின்ற சிக்கலை உருவாக்குவாங்க. இது அடமானம் கொடுத்தவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ அடமானத்துக்கு ஒருத்தர் பணம் கொடுக்காரு இல்லையா, வட்டி கொடுக்காரு இல்லையா, அவருக்கு இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடமானம் கொடுத்த நபர் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்குள்ளே திருப்பணும். திருப்பலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கும், அவர்கிட்ட போய் திருப்பி திருப்பி கேட்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் கடன் வாங்கி நாள் ஆச்சு, நீங்கள் திருப்புங்க அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கும். ஏன்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்குள்ளே அது காலாவதி ஆகிடுது. இப்போ இதை மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. நீங்கள் என்ன பண்ணணும்னா, பன்னிரெண்டு ஆண்டுகள் முடிகிறதுக்குள்ளார இந்த ஆவணத்தை நீங்கள் கோர்ட்டில் போட்டு பார்க்கணும். நீதிமன்றத்தை அணுகி இந்த மாதிரி எனக்கு அவர் கடன் வாங்கியிருந்தார், இவ்வளோ ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் சரியாக திருப்பி தரல, அதுக்கான ஆவணங்கள் பதிவு பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து இதை கொஞ்சம் முறைப்படி எனக்கு சட்டப்படி வசூலிச்சு கொடுங்க அப்படின்னு ஒரு ஒரு வழக்கறிஞரை பார்த்து நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கும், கோர்ட்டை அணுக வேண்டியிருக்கும். அப்போ கோர்ட்டில் வழக்கு போயிடுச்சுன்னா நீங்கள் பன்னிரெண்டு ஆண்டுகள் அப்படிங்கிறத திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இப்போ கோர்ட்டு மூலமாக போய் தான் சில நேரங்களில் வழக்குகளாகி தான் செட்டில் பண்ணி முடிக்கிறாங்க. இப்போ கோர்ட்டு மூலமாக போகிறதுனால கரெக்டாக நமக்கு ஒரு நீதி கிடச்சிரும். இப்போ இந்த அடமானம் கொடுக்குறவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குங்கிறதுல ஒரு விஷயத்தை பார்த்தோம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நாட்டில் நம்ம நடப்பை பற்றி பேசுவோமே, சட்டப்படி பன்னிரெண்டு சதவீதத்துக்கு மேலே நீங்கள் வந்து கடன் கொடுத்தா தான் எழுத முடியாது. சட்டப்படி பன்னிரெண்டு சதவீதத்துக்கு மேலே நீங்கள் கடன் கொடுத்தா எழுத முடியாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, இருபத்தி நாலு சதவீதம் முப்பத்தாறு சதவீதம் இந்த மாதிரியான கணக்குகளில் நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ எழுத வேண்டியிருக்கும், பன்னிரெண்டு சதவீதம் எழுத வேண்டியிருக்கும். நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறதா வச்சுக்குவோம். அப்போ நீங்கள் கொடுக்குற வட்டி கணக்கு ஏற்ப இந்த தொகையை ஏற்றி எழுதணும். ஏற்றி எழுதும்போது இந்த வாங்குகிற நபர் அதுக்கு ஒத்துக்கணும். நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டு மூணு லட்ச ரூபா கொடுத்ததா எழுத வேண்டியிருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து முப்பத்தாறு சதவீதம் வட்டி கொடுத்துட்டுருக்கிறீங்கன்னா க கணக்கு காட்ட வேண்டியது பன்னிரெண்டு தான் காட்ட முடியும். பன்னிரெண்டுக்கு மேலே க எழுத்தாளர் உங்களுடைய டாக்குமெண்ட் ரைட்டர் எழுதியும் தரமாட்டார், அதை பதிவும் பண்ணி தரமாட்டாங்க. ஏன்னா அது வந்து கந்து வட்டி அப்படின்னு ஆகி போயிடும். கந்து வட்டி தடை சட்டத்தின் கீழ் அதை போயிடுறதுனால அதை பதிவு பண்ண மாட்டாங்க. அப்போ பன்னிரெண்டு சதவீதத்துக்கு மேலே பதிவு பண்ண முடியாததுனால நீங்கள் என்ன பண்ண வேண்டியிருக்கும், இவர்கிட்ட தொகையை அதிகமாக அளித்த வாங்க வேண்டியிருக்கும். இந்த சிக்கல் விற்கிறவங்களுக்கும் அந்த அடமானம் போடுறவங்களுக்கும் அடமானத்தை எடுத்துக்கிறவருக்கும் மத்தியில் இருக்குது. ஸோ இதெல்லாத்தையும் தாண்டி அடமானம் கொடுக்குறார் இல்லையா, பணம் கொடுக்குறார் இல்லையா, அவருக்கு இவர் எந்தெந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் இந்த அடமானத்தை போடுறவர் கொடுக்கணும்னு சொன்னால் எம்டி செக்லீஃப் கேட்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வேளை பணம் தரலை அப்படின்னு சொன்னால் இந்த பணத்தை எப்படி வசூல் பண்ணுறது, அடமானம் கொடுத்தவர் எப்படி வசூல் பண்ணுறதுங்கிற பிரச்சனை இருக்கு இல்லையா? அப்போ என்ன பண்ணுவார், எம்டி செக் லீஃப் கேட்பார். அதில் சைன் பண்ணி சில பேர் எம்டி செக் லீஃபாக கேட்பாங்க, சில பேர் நீங்கள் என்ன தொகை கொடுக்கணும் தொகையை எழுதி கூட கொடுத்துருக்குன்னு கேட்பாங்க, சில பேர் ப்ரோ நோட்டு பேப்பர்ஸும் கேட்பாங்க. இப்போ இந்த எம்டி செக் லீஃபு அல்லது தொகை எழுதப்பட்ட செக் லீஃபு, அந்த ப்ரோ நோட்டு பேப்பர்ஸு, இந்த டாக்குமெண்ட்ஸு, இந்த மூணுமே அவர்கிட்ட இருக்கிறதுனால நாளைக்கு ஒருவேளை இந்த சம்மந்தப்பட்ட நபர் பணத்தை கொடுத்தவர் திருப்பி பணத்தை கட்டவே இல்லை அப்படின்னு சொன்னால் அவர் மேலே லீகல் ஆக்ஷன் எடுத்து இந்த சொத்தை முறைப்படி ஒன்று பணத்தை வசூல் பண்ணணும், இல்லை அப்படின்னா அந்த சொத்தை க கடன் கொடுத்தவருக்கே உரியதாக்கிக்க முடியும், சட்டப்படி நீதிமன்றத்தின் தீர்ப்புப்படி உரியதாக்கிக்க முடியும். அதெல்லாம் நீதிமன்றம் பார்த்துக்கோ. அப்போது இந்த அடமானம் அப்படின்றதுக்கு பின்னாடி இருக்கிற சிக்கல்களை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இவ்வளவு சிக்கல் எதுக்குங்க? பொறுமையாக போங்க. எல்லா பேங்க்கும் நான் லோன் தரேன்னு காற்று கிடக்குது. உங்கள் சொத்தை அடமானம் வச்சு தான் கடன் வாங்குறீங்க. அதனால் பேங்க்குக்கு போங்க, முறைப்படி மாதம் மாதம் emi கேட்டுங்க, கரெக்டாக பேங்க் திருப்பி கொடுத்துரும். ஏன்னா பேங்க் திருப்பி கொடுக்கலன்னா பேங்க்கு மேலே நீங்கள் லீகல் நோட்டீஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் அது பேங்க்கு கௌரவ பிரச்சனை. கட்டாயம் பேங்க் வந்து திருப்பி கொடுத்துரும். நீங்கள் தனியார் நபர்கிட்ட போய் அடமானம் போடுறத விட பேங்க்கிட்ட பண்ணுறது சேஃப் அண்ட் சைடு. சரி, உங்களுக்கு இன்றைக்கி இந்த அடமானம் பற்றின விவரங்களை சொல்லியிருக்கேன். இதில் சில விஷயங்கள் சொல்ல மறந்துருக்கலாம், சில விஷயங்கள் தவறாகவும் இருக்கலாம். அப்படி என்ன விஷயத்தை நான் சொல்ல மறந்தேன், எது நான் தவறான விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த உலகத்தில் கற்றுக்கிட்டவர் அப்படின்றது முழுசும் கற்றவர் அப்படிங்கிறது யாருமே கிடையாது. எல்லாருமே அனுபவத்தில் தான் கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கிறேன். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட சில டவுட்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுனாக்கா கமெண்டில் போடுங்க. நானும் கற்றுக்கொண்டு உங்களுக்கும் நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை சொல்லித்தர்றேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.